அங்க என்ன செய்யற, வெளியே வா என தன் மனைவி அமுதாவை அழைத்தான். அவன் பக்கத்தில் வந்தாள். ஏன் அப்படி பாக்குறீக? புதுசா பார்த்தது போல. எப்ப குளிச்ச? உங்க அம்மா மக வீட்டுக்கு போனாங்கல்ல, அதுக்கப்புறம் குளிச்சேன். சுடி தண்ணியில தானே? இல்லை, ஓட தண்ணியில தான். குளிரலையா? கொதிக்கிற உடம்புக்கு சுடு தண்ணி எதுக்கு என ஒய்யார குரலில் பேசினாள். செத்த இரு, ரெண்டு செம்பு தண்ணி தலைக்கு விட்டுட்டு வாரேன். சுடு தண்ணி போட்டு வச்சிருக்கேன். அவன் அவளை கட்டி பிடிக்க முற்பட்டான். குளிச்சுட்டு வாங்க என சொல்ல லேசாக அழுத்தி முதுகில் கை வைத்து உந்திவிட்டாள். அந்த உந்துதலில் அரை பாட்டில் சாராயம் சாப்பிட்ட போதை அவனுக்கு ஏற்பட்டது. மது போதையை விட காம போதையே மேலானது என பெரியவர்கள் சொல்வது அவனுக்கும் தெரியாமல் இல்லை. குளிப்பதற்கு சுடுதண்ணீர் அந்த குளிருக்கு இதமாக இருந்தது. மீண்டும் முன் வராந்தாவில் போட்டிருந்த பாயில் அமர்ந்தான். அவளை அருகில் உட்கார் என்றான். செல்பேசியில் பதித்து வைத்திருந்த இளையராஜா பாடலை தட்டினான். பாடல் மேலும் அவர்களை நெருங்க வைத்தது. அவளை கட்டி அணைத்தான். நிலவு ஒளியில் உன் மூக்குத்தி மின்னலில் நீ ரொம்ப அழகா இருக்க பாரேன் என அவளை இறுக்கி அணைத்து கொண்டு அவள் கூந்தலில் இருந்த பிச்சிப்பூவை நுகர்ந்தான். பிச்சிப்பூவின் வாடையோடு தேங்காய் எண்ணெய் தேய்த்து சீவக்காய் போட்டு குளித்த கேசத்தின் வாசம் சேர்ந்து அவன் உள்ளுக்குள் உறங்கிக் கிடந்த நரம்புகள் எல்லாம் ஒன்றாக உயிர் பெற்று வாடி கிடந்த இடத்தில் வந்து போகும் நரம்புகள் வளர்ந்து நின்றன. கண்களை மூடியபோது அன்பு மனைவியின் மஞ்சள் முகமே அவன் முன்னால் நின்றது. அவளின் கைகள் நடுமுதுகு நரம்புகளை மீட்ட அவன் உதட்டில் இருந்து ராகம் கேட்கத் துவங்கியது. கள்ளிக்காட்டு ஓடையின் அருகில் நிற்கும் மருதமரக் காற்று இவர்களின் மஞ்சத்தில் வீசி இருவரின் மார்பின் இடையே புக முயன்றது. அவன் அவளை ஆறத் தழுவியதால் புக முடியாமல் கோபத்தில் ஓலை கீற்றி அசைத்தது. அந்த நேரத்தில் என யானை பிளிரும் ஓசை பொம்மனின் காதில் டமால் என அடித்தது.